அவங்க ஏதாவது தம்பதிக்குள்ள சின்ன பிரச்சனை வந்ததுன்னா அவங்க வந்து சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 கோயிலை இங்கே சொல்கிறேன். அதுபோக எனக்கு அனுபவ ரீதியாக நிறைய பேருக்கு சொல்லி நல்லா வாங்கிட்டு இங்கே ஷேர் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட ஷேர் பண்ணிக்கங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ புதுசாக வந்து கல்யாணமே ஆகாமல் இருக்குது, ரொம்ப திருமண தடை ஏற்படுது அப்படின்னு இருக்கிறவங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் ஓம் நம சிவாய மந்திரத்தை தினந்தோறும் 108 முறை சொன்னீங்கனாலே உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வந்து கிடைக்க தொடங்கும். அதுக்கப்புறமா அனுமனுடைய வாள் இருக்கு இல்லையா, அந்த வாளுக்கு அபிஷேகம் பண்ணுவது அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. வாளுக்கு பொட்டு வச்சு அபிஷேகம் பண்ணுறது ஒரு ஐதீகம் இருக்குது. அதை வந்து செய்யலாம். இப்போ நான் மதம் இனமெல்லாம் இல்லைப்பா, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா, தினந்தோறும் பிரபஞ்சத்தை பார்த்து வணங்கி உங்கள் கையில் கொஞ்சோண்டு தானியம் வச்சுக்கிட்டு அதை வச்சு உங்களுக்கு எந்த வேண்டுதல் இருக்குதோ அந்த வேண்டுதலை மனசு நினச்சிக்கிட்டு, உங்கள் திருமண சம்பந்தமான வேண்டுதல் மனசு நினச்சிக்கிட்டு நன்றி வந்து ஒரு 3 முறை ஆழ் மனசுலேருந்து அமைதியாக சொல்லிட்டு அந்த தானியத்தை நீங்கள் வச்சுட்டு வந்தீங்கன்னா பறவைகள் அதை சாப்பிட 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 உங்களுக்கு அந்த திருமண தடை இருந்ததுன்னா அது நீங்கி நன்மை நடப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இது போக கோயில் அப்படின்னு வரும்போது திருவதிகை அப்படின்னு ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. அந்த திருவதிகை ஸ்தலத்தில் போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் அவங்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான ஐதீகம், நல்லபடியாக திருமணம் ஆகணும் ஐதீகம் இருக்குது. ரெண்டாவது, அங்கே வணங்கி அங்கேயே கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு வாழ்வு சிறந்து வாழ்வதற்கான அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இன்றளவும் இருந்துட்டு இருக்குது. அங்கே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இந்த திருவதிகை அப்படிங்கிறது கோயில் அல்ல, திருவதிகைங்கிறது ஒரு சிறந்த ஊர். இந்த ஊர் எங்கே இருக்குது அப்படின்னா பண்ருட்டி இருக்குல்ல, பண்ருட்டி. அந்த பண்ருட்டி ஊருக்கு போனீங்கன்னா அங்கேருந்து திருவதிகை வந்து பக்கம் ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். நீங்கள் நடந்தே கூட போய்க்கலாம். அங்கே என்ன கோயில்னா ஒரு சிவன் கோயில் இருக்குது, ஸ்ரீ வீராட்டனேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லி. அந்த ஸ்ரீ வீராட்டனேஸ்வரர் கோயிலில் நீங்கள் வந்து போய் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான திருமண சம்பந்தமான ஏதாவது இடர்பாடு இருந்துச்சுன்னா அது நீங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. நான் கோயில் போய் பார்த்துருக்கேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த கோயில். ரொம்ப பழங்காலத்து கோயில். நீங்கள் நைட்டு ஒரு 4 மணிக்கெலாம் நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அங்கே குளிக்கிறதுக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகமே நல்லா சுத்தமான இடத்த வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல நீங்கள் நல்லா உங்களுடைய குளியெல்லாம் குளிச்சுட்டு கோயில் வந்து விசேஷமற்ற காலத்தில் காலையில் 6 மணிக்கு திறப்பாங்க. அந்த 6 மணிக்கு திறக்கும்போது நீங்கள் வந்து போய் முதல்ல கோமாதா பூஜை வந்து நடக்கும். நந்தி இருப்பார், நந்திக்கு வந்து கோமாதா பூஜை வந்து பண்ணுவாங்க. நீங்கள் அதை வந்து நேரத்தில் போனீங்கன்னா நீங்களே இருந்து கூட தீபாராதனை வந்து கோமாதா காமிக்கிறதுக்கு ஐயர் வந்து உங்களுக்கு அனுமதி கொடுப்பார். இல்லைன்னா ரெகுலராக அங்கே வரவங்க வந்து பண்ணுவாங்க. நீங்கள் மாட்டை தொட்டு கும்பிட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்குள்ளே உள்ளே போகலாம். போகிற இடத்துல லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அது கோயிலுக்கு முன்னாடி உங்களுக்கு வாராகி அம்மன் இருப்பாங்க நந்திக்கு இந்த பக்கம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கால பைரவர் இருப்பார். அந்த கால பைரவர் பக்கத்தில் எப்பயாவது உண்மையிலேயே பைரவோட வாகன நாய் இருக்கு இல்லையா, அது படுத்திருக்கும். நான் போகும்போது எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. அப்போது கால பைரவரே இருந்து நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு எண்ணம் தானே. ஏன்னா வாகனமாக நம்ம கால பைரவர் வாகனம் நாயும் போது அங்கே வந்து கீழே வந்து படுத்திருக்கப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவரே இருந்து ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. போய் தரிசனம் பண்ணிட்டு காலைல அங்கே உட்காந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கோயில் நடக்கிறவங்க உள்ளே போய் கோமாதாவுக்கு தேவையான பூஜை பண்ணிவிட்டு வராகி அம்மனை வணங்கிட்டு அப்புறமா கோயிலுக்குள்ள வந்து உள்ளே போனேன். அப்படி கோயிலுக்குள்ளே போகும்போது அங்கே சிவனும் அம்பாளும் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த சிவன் அம்மனுங்கும் போது எப்போதுமே அம்மன் வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு இடதுபுறத்தில் இருப்பாங்க. இங்கு அன்னைக்கு மதிப்பு கொடுத்து, அதாவது பெண்ணிற்கு மதிப்பு கொடுத்து வலதுபுறத்தில் இருப்பாங்க. எதுக்கு? சிவனுக்கு வலதுபுறத்தில் அம்மா வந்திருப்பாங்க. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தலம் தான் இந்த ஸ்ரீ வீராட்டனேஸ்வரர் கோயில் அப்படிங்கிறது. இதில் வந்து இந்த கோயில் என்ன விசேஷம் என்ன சொல்லுவாங்கன்னா, பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் இது. அதில் வந்து வயிற்று வலி தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தன்மை அங்கே இருக்குது அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்போ வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்காது இருந்துச்சுனாலும் அவங்களும் போய் அந்த கோயிலை வழிபாடு பண்ணும்போது அதை தீர்வதற்கான வாய்ப்பு அல்லது ஏதோ ஒரு அடுத்த வழிமுறையாவது கிடைக்கும். வயிற்று வலிக்கும் போது வயிறு சம்மந்தப்பட்ட மிகப்பெரிய கொடூரமான ஒரு நோய், அந்த மாதிரி நோய் இருந்தாலும் போய் கும்பிடும்போது ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் அதுக்காக மருத்துவரையே பார்க்கணும்னு சொல்ல, அந்த காலத்தில் நடந்த விஷயம் வேறு, இப்போ நடக்கிறது வேறு. இருந்தாலும் நீங்கள் வழிபாடு பண்ணும்போது அது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மருத்துவரை பார்த்து கொண்டு அங்கே நீங்கள் போய் வழிபாடு செய்யறதாலும் செஞ்சுக்கலாம். இந்த வயிற்று வலிக்கும் போது நம்மளுக்கு வருமானத்துக்கு பிரச்சனையாக இருக்குது, அதுக்காகவும் நீங்கள் வந்து போய் அங்கே வந்து வணங்கிட்டு வரலாம். இதுக்காக நான் பண்ருட்டி வரைக்கும் போகணுமாப்பா, வேறு வழியே இல்லையா? அதுக்கு தான் முன்னாடியே சொல்லிட்டேன், நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே வந்து வானத்தை பார்த்து வணங்கி பறவைக்கு தானியம் வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? ஓம் நம சிவாய சொல்கிறதுனால சொல்லிக்கங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இதை தாண்டி நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்தலம் இருக்குது, வாய்ப்பு கிடைத்தால் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. பின்னாடி நிறைய லிங்கம் இருக்கும். சரிங்களா? அர்ஜுனன் வணங்கிய லிங்கம், திருமூலர் லிங்கம் அப்படின்னு சொல்லி யமலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிங்கம் வந்து இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பார்த்து வணங்கிட்டு வரலாம். அப்படி ஒரு ரொம்ப பழமையான கோயில். அப்புறம் அந்த இது முடிச்சதுக்கப்புறமா இப்படி கோமாதா பூஜை முடிஞ்ச உடனேவும் உள்ளே போய் சுந்தரர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து என்ன பண்ணுவாங்க, பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு வருவாங்க. சரிங்களா? அவரை பல்லக்கில் வைத்து தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த வீரட்டனேஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அவருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கெல்லாம் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அடுத்து அம்பாளுக்கு போய் அங்கே வந்து பூஜை வந்து பண்ணுவாங்க. அந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்த நிகழ்வு வந்து நடந்துகிட்டே இருக்கும். அங்கே வந்து கோமாதாவை வச்சு சில நேரத்தில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கோமாதாவுக்கும் தனியாக வழிபாடு செஞ்சு தனக்கு தேவையான வரத்தை வாங்குவதற்காக அங்கே வழிபாடு செய்கிற அமைப்பும் வந்து இருக்குது. சரிங்களா? அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா இந்த என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். நான் அதற்கு வாய்ப்பு இல்லாதனால கொஞ்சம் மட்டும் விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நான். இது போக அந்த கோயிலை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன நட்சத்திரத்துக்காரங்களுக்கு என்ன மரம் வைக்கணும், என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும், என்ன அடியார்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் 9 கோள்களுக்கும் நாம் வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதி வச்சுருப்பாங்க. இப்படி நிறைய விஷயங்களை வந்து அங்கே சொல்லி வைக்கப்பட்டு போயிருக்குது. நீங்கள் போய் என்ன பண்ணிக்கங்க, அதை பயன்படுத்திக்கிறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. மிகப்பெரிய ஒரு லிங்கம். அந்த லிங்கத்தை தரிசனம் பண்ண தரிசனம் பண்ண ரொம்ப அற்புதம் நடக்கும். இந்த கோவில் சம்மந்தப்பட்ட இன்னும் கதையை வந்து நான் ஏற்கனவே படிச்சுட்டேன், கேட்டேன். இருந்தாலும் மைண்டில் அப்படியே கோடி அணிக்கல. அதனால் திரும்ப திரும்ப கேட்டு படித்து அதை கொஞ்சம் மனனம் செய்த பிறகு உங்கள்கிட்ட நான் திரும்ப அந்த விஷயத்தை முழுக்க முழுக்க சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு திருமணம் சம்மந்தமான ஒரு இடர்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த கோயில் சென்றுட்டு வரலாம். இது போக வந்து பார்த்திங்கன்னா பட்டீஸ்வரம் இருக்கு இல்லையா, தஞ்சாவூர் பக்கத்தில் பட்டீஸ்வரம். அந்த பட்டீஸ்வரம் துர்க்கை அம்மன் பெருசாக இருப்பாங்க. அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தேனுபுரீஸ்வரர்னு ஒரு கோயில் இருக்குது. தேனுபுரீஸ்வரர். அந்த தேனுபுரீஸ்வரர் கோயில் என்ன விசேஷம் அப்படின்னா, பிரிந்த தம்பதிகளோடு ஒன்று சேர்றதுக்கான வல்லமை வந்து அந்த கோயிலில் வந்திருக்காமா. சரிங்களா? ஸோ நீங்கள் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, எங்காவது தம்பதிகளுக்குள்ள ஒரு இடர்பாடு இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை நீக்குவதற்கான வல்லமை அந்த தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போகும்போது இருக்குது. நீங்கள் ஒருவேளை அந்த தேனுபுரீஸ்வரர் கோயில் போகிற விஷயத்தை காதில் கேட்டவங்களுக்கு கூட சில பேர் சேர்ந்துருக்கிறாங்க. கோயிலுக்கே போகாம கூட அப்படியா முயற்சி பண்ணி பார்க்குறேன் போகிறதுக்கு அப்படின்னு மனசில் சொன்னவங்களுக்கு கூட நன்மை நடந்திருக்குது. இது இப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த கோயில் நான் போயிருக்கிறேன், ரொம்ப நல்லாயிருக்கும். பழைய கோயில் அது. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் வணங்கிட்டு எல்லாருமே வந்துடுவாங்க. அந்த பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் பெரிய சிலை இருக்கு இல்லையா, அந்த ரோடு இப்படி இருக்கும். அந்த ரோடுக்கு இந்த பக்கம் போகணும். துர்க்கையம்மன் இப்படி இருப்பாங்க, ரோடு நடுவில் இருக்கும். ரோட்டுக்கு இந்த பக்கம் போனோம்னா ஒரு சந்துக்குள்ளே வந்து அந்த தேனுபுரீஸ்வரர் கோயில் இருக்கும். ரொம்ப பெரிய கோயில். இங்கேயும் நீங்கள் போய் திருமணம் ஆகாதவங்களும் திருமணம் பண்ணாலுமே திருமணம் நடக்கும். எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, பிரிந்த தம்பதி ஒன்று சொல்லுவாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ ஒருத்தர் கல்யாணம் ஆகாமல் இருக்கிறதுனா ஒரு தனியாக இருக்காருன்னு அர்த்தம். அப்போ அது தம்பதியை ஒருத்தர் வந்து சேரணும்ல, அதுக்கும் உதவி செய்யலாம் இல்லையா? இங்கே ஒரு வாய்ப்பு இருக்கும்ல, முயற்சி பண்ணி பார்ப்போம். இறைவன்ட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறது தானே. அதனால் வாய்ப்பு கிடைச்சதுன்னா அந்த பட்டீஸ்வரம் போய் அந்த தேனிபுரீஸ்வரரை நீங்கள் வந்து தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இதுக்கப்புறம் திருத்தணி முருகன் கோயில் இருக்கு இல்லையா, அந்த திருத்தணி முருகன் கோயிலில் போய் நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திருமண தோஷம் நீங்கி, உங்கள் எதிர்ப்புகள்லாம் நீங்கி, உங்களுக்கு யாரெல்லாம் திருமணத்துக்கு மட்டும் இல்லை எதிரியே இல்லா தன்மையை ஒன்றுமில்லாமல் பண்ணி, எதிரியே இல்லா தன்மையை உருவாக்கி உங்கள் நலமாக வளமாக வாழ வைப்பதற்கு திருத்தணி முருகப்பெருமான் அருள் புரிவார். திருத்தணி முருகப்பெருமான் வந்து எதிரியே இல்லாமல் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு கெட்டவர் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த கெட்டவர் வந்து ஒரு செயலை செய்கிறார். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி செய்யாதப்பா, இந்த மாதிரி செய்து தப்பு, இந்த மாதிரி செய்யாமல் நீ வந்து வாழ்க்கையை சரியான முறையில் வாழ ஆரம்பின்னு சொல்லிட்டு ஒரு நல்லவர் ஒரு கெட்டவருக்கு எதிர்ப்பை காமிக்கிறார். இந்த கெட்டவர் செய்கிறதுனால வந்து யாரையும் அவர் அழிக்கலை, அவர் தான் வாழ்வதற்கு மட்டும் அந்த மாதிரி செயல்படுகிறார். சரிங்களா? இது ஒரு கற்பனையாக ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். சரிங்களா? அப்போது அந்த நல்லவர் போய் சொல்லும்போது இங்கே நீங்கள் திருத்தணி முருகப்பெருமானை அந்த கெட்டவர் நல்லவர் போய் வணங்குறது இல்லை, அந்த கெட்டவர் போய் என்ன பண்ணுறாருன்னா அடிக்கடி போய் அவருக்கு விளக்கேற்றி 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 வழிபாடு பண்ணிட்டே இருந்துருக்காரு.
விடாமல். அப்படி செய்யும்போது என்னன்னா, இந்த நல்ல ஒரு இதை செய்யாத செய்யன்னு சொன்னார் இல்லையா, இவருடைய தொடர்பு வந்து விட்டு போயிடுது. விட்டு போய் அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறமா அந்த விஷயத்திலிருந்து வெளியே வந்து அவர் நல்ல வாழ்க்கையை வாழ்றாரு. அப்போது இதை செய்யாதன்னு சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பு கிளம்புறதுல அந்த எதிர்ப்பையும் நீக்க, அந்த எதிர்ப்பே இல்லாமல் பண்ணக்கூடிய தன்மை அங்கே இருக்குங்கிறது தான் நான் சொல்ல வந்த விஷயம். அப்போது கெட்டவங்கெல்லாம் ஆதரிக்கிறவரா திருத்தணி முருகன்? அவருக்கும் அணுகிற முருகன் எப்பயுமே என்ன பண்ணுவார்னா, சூரபத்மனை கூட எதிரியும் மன்னிக்கும் குணம் கொண்டவர் முருகப்பெருமான். எதிரிக்கும் அனுகிரகம் கொடுக்கக்கூடியவர் முருகப்பெருமான். அப்போ முருகனை ஆழமாக வணங்கக்கூடியவர்களுக்கு மன்னிப்பளித்து அவர்களுடைய வாழ்வை மேம்படுத்தக்கூடிய தன்மையை செய்வார். ஆனால் நன்றி மறந்துவிட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக தண்டனை என்பது உண்டு. அப்படிதான் சூரபத்மன் வந்து நன்றி மறந்ததுனால தான் அவருக்கு சூர சம்ஹாரம் செய்யப்பட்டு அவருக்கு மறு அவதாரம் கொடுக்கப்பட்டது. அது மாதிரி முருகனை வணங்குபவர்கள் நன்றி மறந்தாலும் அவர்களுக்கு வதம் செய்யப்பட்டாலும் மறு அவதாரம் கொடுக்கப்படும். முருகனை வணங்குறவங்களை யாராவது ஒருத்தர் எதிரியாக நினைத்தார்கள் என்றால் அந்த எதிர்ப்பை ஒன்றுமில்லாமல் முருகன் செய்து விடுவான். நீங்கள் முருகனை வணங்கிட்டே வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேறு எதுவும் கவலைப்பட வேண்டாம். அவனை கும்பிட்டுக்கிட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. அவன் இது பண்ணுறான், இவன் இது பண்ணுறான், அதெல்லாம் நீங்கள் யோசிக்க வேண்டாம். முருகனை கும்பிட்டுக்கிட்டு உங்கள் வேலையை செஞ்சுக்கிட்டே இருங்க. முருகன் உங்களுக்கு கவசமாக இருந்து காப்பாற்றுவான். அதுக்கு தான் கந்தகுரு கவசங்கிறது. அப்போ அந்த கந்தகுரு கவசத்தை படிக்க படிக்க என்ன ஆகுங்க, நீங்கள் இன்னும் கொஞ்சம் மேன்மைப்பட்ட தன்மைக்கு போய் உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு வாய்ப்பு வந்து கிடைக்கும். ஸோ ஒரு கோயிலை சொல்கிறேன் என்று சொல்லி இத்தனை விஷயத்தை சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் இதை வந்து பயன்படுத்துவாங்க. அப்போ இதை பயன்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஒரு மேன்மையான நிலைக்கு வந்து போக முடியும். திருமண தடை நீங்கிறது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த கோயிலுக்கெல்லாம் போகும்போது மனசால் நினைக்கும் போது நன்மை நடக்கும். இந்த கோயிலுக்காவது போகணும்னா நான் வந்துடுறேன்னு சொல்லாதீங்க. என்ன பண்ணுங்க, இறைவா நான் அங்கே வருவதற்கு ஆசைப்படுகின்றேன், என்னை என்ன பண்ண அழைத்து கொண்டு செல்லுன்னு சொல்லுங்க. சிவபெருமானையோ முருகப்பெருமானையோ தரிசனம் பண்ண போகணும் அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அனுமதி கொடுத்தா மட்டும் தான் போக முடியும். அப்படி அனுமதி கொடுக்கும் போதும் நமக்கு நிறைய சோதனைகளை வச்சு தான் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அழைத்து வருவார்கள். அப்படி சோதனைலாம் வச்சு நம்ம திரும்ப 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 அவங்க கூட அப்படி நிற்கும் போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறமா எதற்காக அவன் அழைத்து வந்தான் என்பதை அங்கிருந்து அனுபவிக்கும் போது தான் தெரியும். அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். அப்போ அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னா என்ன பண்ணணும், நாம் அவனை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். இறைவனை பிடிக்கிறதே அப்படித்தான். நீங்கள் எப்படி வந்து ஒரு ஸ்கூலில் போய் எக்ஸாமுக்கு நல்லபடியாக படித்து எழுதும்போது ஒரு தேர்வு வச்சு உங்களுக்கு நல்ல மதிப்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமோ, அதுபோல் இறைவனை பிடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு தேர்வு வைக்கப்படும். அந்த தேர்வு வைக்கும்போது இறைவன் அவர்களை தேர்ச்சி அடைய வைப்பதற்கும் கூடவே இருப்பான். இங்கே கூட நம்ம தான் படித்து தேர்ச்சி அடையணும். ஆனால் அங்கே இறைவன் அனுபவம் தெரியுமா, என்ன சோதனை வைத்தாலும் இந்த சோதனை வெல்வதற்காக நாம் உறுதி நின்ட்டோம்னா வேகமாக வந்து எப்பா இந்தாப்பா ரிசல்ட்டு அப்படின்னு கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி அன்பு நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது இதுதான் இறைத்தன்மை. அதில் பயணிக்கும் போது, அதில் பயணம் செய்யும்போது சிவன் வந்து கொடுக்கின்ற சோதனையை விட குழந்தை முருகப்பெருமான் கொடுக்கும் சோதனை அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த சோதனையை வந்து நல்லா கொடுத்துட்டு ஓடி வந்து கட்டி தழுவி சிவன் கொடுப்பதையும் விட அதிகமாக அள்ளி கொடுப்பான் முருகன். முருகா யாருமே இல்லைப்பா எனக்கு, நீதாப்பா என்னை காப்பாற்றணும் அப்படின்னு மனசார ஆழ்மனதிலிருந்து சரணாகதி அடைஞ்சாச்சு அப்படின்னா அடுத்த க்ஷணம் முருகன் உதவி செய்வான். இது மட்டும் உறுதி. அதனால் யாருக்காவது உங்களுக்கு யாருமே காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை, நீங்கள் ஏதாவது உட்காந்து வருத்தப்பட்டுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எதை செஞ்சு பாருங்கள். உங்கள் மனசுக்குள்ள செய்யறதுக்கு நீங்கள் வெளியே யார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரியா? என்ன இடத்துல வேணாலும் இருந்துக்கலாம், என்ன மதத்தில் இருந்துக்கலாம், சாமியே நீங்கள் கும்பிடாதுன்னு பரவாயில்ல. ஒருவேளை இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த நேரத்தில் வந்து ஒரு சொல்லி தான் சொல்லி பார்ப்போமே. இப்படி தான் அருணகிரிநாதர் சொன்னார். அருணகிரிநாதர் வந்து மலை மீது இருந்து இறக்கப் போகின்ற சமயத்தில் போகிற வழியில், அதாவது திருவண்ணாமலை கோபுரத்துலேருந்து குதிக்கலான்னு போகிற சமயத்தில் போகிற வழியில் ஒரு சாமியார் எங்கேப்பா போகிறேன்னா நான் சாக போகிறேன் அப்படின்னு இருக்காரு. ஏன்ப்பா சாக போகிற, முருகனை கூப்பிடுப்பா வாழ்க்கை கிடைக்கும். ஆமாம், சாக போகிற நேரத்தில் முருகனை கூப்பிட்டானே எதை கூப்பிட்டானே அதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு மேலே போயிட்டு குதிக்கலாங்கிற நேரத்தில் அந்த கடைசி நொடியில் என்னமோ சொன்னாரே சரி முருகான்னு கூப்பிட்டுட்டே குதிப்போம், அவர் சொன்னதையும் கேட்போம் சொல்லி போட்டு அப்படியே மேலேருந்து குதிக்கும் போது முருகான்னு கூப்பிட்டே குதிச்சாராமா. குதிச்ச உடனே டக்குன்னு தாங்கி பிடிச்சி முருகன் அருள்பாலித்து அவரை திருப்புகழ் பாட வைத்தார். அவருக்கு அருணகிரிநாதர் என்று பெயரும் சூட்டினார். அப்படி அந்த கடைசி நொடியில் உயிர் விடக்கூடிய சமயத்தில் முருகா என்று அழைத்ததற்கே அருணகிரிநாதருக்கு இவ்வளவு புகழ் என்றால், அனுதினமும் நீங்கள் முருகனை ஒவ்வொரு சனமும் நினைத்து கொண்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய புகழ் அடையக்கூடிய இடம் வேறு லெவல். அப்போ முருகன் மட்டும்தான் தெய்வம், அது தெய்வம்லாம் இல்லையா? முருகன் எல்லோருக்கும் பிடித்தமானவர். நீங்கள் முருகனை கும்பிடும்போது காளியாக இருந்தாலும் சரி வந்து உங்கள்கிட்ட அரவணைச்சுக்குவாங்க. நீங்கள் காளியை கும்பிட்டுக்கிறவங்களால முருகனை கும்பிட்டீங்கன்னா இன்னும் காளி சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் யாரை கும்பிட்டு கொண்டிருந்தாலும் முருகனை கும்பிடும்போது நீங்கள் கும்பிடும் தெய்வம் இன்னும் மகிழ்ச்சி அடைந்து உங்களோடு இருக்கத்தான் செய்வார்களே ஒழிய முருகனை கும்பிடுவதால் மற்ற தெய்வங்கள் எல்லாம் கோவப்படவே மாட்டாங்க. அதனால தான் முருகனுக்கு குழந்தை வடிவேலன், பாலமுருகன் அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டி அன்பாக அழைக்கப்படுது. குழந்தையா இருக்காது பிடிக்காமல் இருக்குமா? அப்படி குழந்தை தெய்வமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் யார்? முருகப்பெருமான். ஸோ அவரையும் சேர்த்து எடுத்து பயணத்தில் கொண்டு போங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். நாம் மீண்டும் ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். குருவே நம, வந்தே நம. சரிங்களா? இந்த வீடியோவை நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக யாராவது ஒருத்தருக்கு இதனுடைய பயன் வந்து பயன்படும். மேலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் அல்லது உங்களுடைய மருத்துவ சம்பந்தமான ஆலோசனை ஏதாவது தேவை அப்படின்னாலோ, உங்கள் வீடு வாஸ்து சம்பந்தமாகவோ, ஏதோ இடம் வாங்க போகிறீங்க, அதில் வந்து எப்படி இடம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அது சம்பந்தமான விஷயத்தை கேட்கணுன்னாலும் 9943476587 அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அதற்கான கன்சல்டேஷன் ஃபீஸ் கட்டி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது பூராமே ஆன்லைன் சேவை தான்.
இது பண்ணிக்கலாம். மருத்துவ சம்மந்தமான விஷயத்தையும் வாஸ்து சம்மந்தமான விஷயத்தையும் ஜோதிட சம்மந்தமான விஷயம் நிறைய விஷயத்தை வந்து நான் வந்து ஃப்ரீயாக வந்து வீடியோ போட்டிருப்பேன். நீங்கள் அதை என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு தேவையானதை தெரிஞ்சுக்க முடியும். தனிப்பட்ட முறையில் நேரடியாக கேட்கணும் அப்படின்னா அது ஃப்ரீ சேவை கிடையாது, சரிங்களா? கட்டண சேவை தான். இந்த வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா என்ன கட்டணங்கிறத சொல்லுவேன். நீங்கள் அதை பே பண்ண உடனே உங்கள் கூட நாம் கலந்துரையாடி கொள்வோம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.